ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தைந்து பேர் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். முப்பத்தைந்து பேரில் சரிபாதிக்கும் மேற்பட்டவர்கள் வழக்குகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். நீதிமன்ற வாசலில் போய் நிற்க வேண்டிய நிலை இருக்கிறது என்றால் இது என்ன ஆட்சி? இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? இது போன்ற தவறான மனிதர்களை வைத்துக் கொண்டு நடக்கக்கூடிய கட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? அப்படி செய்வதன் மூலம் தானே நீங்கள் ஒரு ஆரோக்கியமான அரசியலை வளர்த்தெடுப்பதற்கான அடித்தளத்தை அமைக்க முடியும். இந்த குறைந்தபட்ச சமூக கடமையாவது உங்கள் அனைவருக்கும் இருக்க வேண்டாமா? விஜய், நான் கேட்கிறேன், விஜய் தனியாகவே இப்பொழுது இருக்கிறார். தனியாகவே நின்று அவர் தொண்ணூறு இடங்களை பெறுவதாக கூட நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கருத்து கணிப்பின்படி தொண்ணூறு இடங்கள் போதும் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு? அப்பொழுது இன்னும் வந்து உங்களுக்கு தொண்ணூறு இடத்துக்கு நூத்தி பதினெட்டு பேர் வேண்டுமே. நூத்தி பதினெட்டு பேர் வேண்டாம், இருபத்தெட்டு பேர் வேண்டுமே. அந்த இருபத்தெட்டு பேர் வந்து நீங்கள் எந்த கட்சிகளை எல்லாம் எதிர்த்து தானே தனியாக நிற்கிறீர்கள்.